ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலன் பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எப்போல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா 22/4/2024 முதல் 28/4/2024 வரை உள்ள ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏப்ரல் மாதத்தில் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 23ஆம் தேதி மீனத்திற்கு வருகிறார். புதன் வக்ரகதியில் மீன ராசியில் உள்ளார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார். 24ஆம் தேதி மேஷத்திற்கு செல்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் இல்லை. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் அதிக கவனம் தேவை. இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் துலாம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், யாருக்கு சுப விரைய செலவுகள் ஏற்படும் என்பதை இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முதல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்கள் தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு சூரியன் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழிலுக்கு தேவையான பணத்தை புரட்ட பாடாப்படுவீர்கள். இந்த நேரத்தில் குடும்பத்தின் மூலமாகவும் சில சிக்கல்களும் சிரமங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சந்திரனின் இடமாற்றம் வியாபாரத்திற்கு உதவியாக இருக்குங்க. உறவினர்களின் வரிகள் வீட்டில் கலகலப்பு கூடும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குங்க. செவ்வாய் 5, 6ஆம் இடத்தில் இருக்கிறார். நான் தான் உயர்ந்தவன் என்று மார்த்தட்ட முடியாது. உங்களை விட வயது குறைந்தவரிடம் விட்டு கொடுத்து போக வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். புதன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு இடையூறு செய்ய எதிரிகள் தோன்றுவார்கள். கடனை அடைக்க முடியாமல் கெட்ட பெயர் உண்டாகலாம். வியாபாரத்தில் சில சங்கடங்கள் உண்டாகும். தொழில் காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். சுக்கிரன் 6, 7ஆம் இடத்தில் இருக்கிறார். வியாபாரத்திற்கு தேவையான காரியங்களை முன் எச்சரிக்கையுடன் செய்யுங்கள். சிலருக்கு திருமணம் நடைபெறும். சனி 5ஆம் இடத்தில் இருக்கிறார். வரவுக்கு மீறி செலவு வந்து வாட்டும். சில நூதனமான நோய்கள் தொல்லையை கொடுக்கலாம். ராகு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். மேல் அதிகாரிகளின் அனுசரணையாக இருக்க மாட்டார்கள். தெய்வ பக்தியில் மனதை செலுத்துங்கள்.
வெளியூர் பிரயாணங்களால் சில நன்மைகள் அடைவீர்கள். கேது 12ஆம் வீட்டில் இருக்கிறார். உயிருக்கு ஆபத்தை விளைவிக்காத சிறிய விபத்துகள் நடக்கலாம். குடும்பத்தில் துன்பமும் கவலையும் சூழ்ந்து நிற்குங்க. அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு போர்க்குணம் கொண்ட பூமி காரகனாக செவ்வாயை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரியன் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தொழிலில் அமோக வருமானம் பெறுவீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பான லாபத்தை கொடுக்குங்க. பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். எந்த வகையிலாத பொருள் வரவு இருக்குங்க. சந்திரனின் நகர்வுகள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான நிலையை கொண்டு வரும். விளை நிலங்கள் வாங்குவீர்கள். விவசாயத்தின் மூலமாக நல்ல பலன் அடைவீர்கள். செவ்வாய் 4 5ஆம் இடத்தில் இருக்கிறார். எவ்வளவுதான் நெருக்கமான நண்பராக இருந்தாலும் ஆபத்து சமயத்தில் கைவிரிப்பார். அடுத்தவருக்கு நல்லது செய்வீர்கள். ஆனால் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படலாம். அதனால மன நிம்மதி இழப்பீர்கள். புதன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் புதிய திருப்பத்தை சந்திப்பீர்கள். வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபடுவீர்கள். குரு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான காலம் இது. பதவி உயர்வு உண்டாகலாம். பெற்றோர் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதுமனை வாங்குவீர்கள். சுக்கிரன் 5 6ஆம் இடத்தில் இருக்கிறார். உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சிறு வியாபாரிகள் பெரிய லாபம் பார்ப்பார்கள். சனி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். கூட இருந்து குழி பறிக்க நினைத்த எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போவார்கள். ராகு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீர்கள். கேது 11ஆம் இடத்தில் இருக்கிறார். உறவினர்களை அதிகம் நம்ப வேண்டாம். சிக்கலை உண்டு பண்ணுவார்கள். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசாங்க காரியங்களில் சில தடைகள் உண்டாகலாம். குடும்பத்தில் சுப காரியங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி வியாபாரத்தில் வெற்றிக்கு வழிவகுக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குங்க. செவ்வாய் 3 4ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கி மன மகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பார்த்ததை விட வியாபாரத்தில் அதிக லாபம் அடைவீர்கள். புதன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். காதல் விவகாரங்கள் கைகூடி வருங்க.
குடும்பத்தில் புதிய ஜீவன் வருகையால் மகிழ்ச்சி பொங்கும். குரு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆரோக்கியத்திற்கு பங்கம் உண்டாகி மன நிம்மதி குறையும். பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாக முக்கிய முடிவு எடுப்பீர்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சுக்கிரன் 4, 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பிடிவாதமாக நின்று தொழிலில் மேன்மையை கொண்டு வருவீர்கள். சனி 3ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பாக நடக்குங்க. நில விற்பனை நல்ல லாபத்தை கொடுக்கும். ராகு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அலுவல் சுமையும் அலைச்சல் மிகுதியும் ஒரு இடத்தில் உங்களை இருக்க விடாது. மேல் அதிகாரிகளின் அன்பு உங்களை உற்சாகப்படுத்துங்க. கேது 10ஆம் இடத்தில் இருக்கிறார். நேற்று நினைத்த காரியங்கள் இன்று நடக்கலாம். வெளி வட்டாரங்களில் புகழும் செல்வாக்கும் அடைவீர்கள். 19, 20ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக செயல்படுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகரம் ராசி. மகரம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு சூரியன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். பழைய பாக்கிகளை வசூல் செய்வது சிரமம் உண்டாகலாம். பெற்றோர் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகலாம். எதிர்பார்த்த இடங்களில் கிடைக்காத பண உதவி கிடைக்குங்க. அதே போல எதிர்பார்த்த இடங்களில் உதவி கிடைக்க தாமதமாகலாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களையே கொடுக்குங்க. வியாபாரத்தில் வில்லங்கம் தோன்றி பின்னர் மறையலாம். செவ்வாய் 2, 3ஆம் இடத்தில் இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல லாபம் பார்ப்பீர்கள். புதிய வீடு கட்டி குடி போவீர்கள். சகோதரருக்கு பண உதவி செய்வீர்கள். புதன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். நியாயமான விஷயமாக இருந்தாலும் நண்பர்களிடம் விவாதம் செய்யாதீர்கள். உறவுகள் விரிசலை உண்டு பண்ணிவிடும். குரு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசாங்க உத்தியோகத்தில் விரும்பாத இடத்துக்கு மாறுதல் உண்டாகலாம். தொழிலில் அதிக முதலீடு செய்ய வேண்டி வரும். சுக்கிரன் 3, 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறையினர் புதிய சாதனை படைப்பீர்கள். சனி 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். ராகு 3ஆம் வீட்டில் இருக்கிறார். பங்குச்சந்தை வியாபாரத்தில் எதிர்பாராத விதமாக பணம் வருங்க. ஆனால் கையில் தங்குவது கடினம். சேமிப்பை அதிகரிக்க சிறப்பாக திட்டமிட வேண்டும். கேது 9ஆம் இடத்தில் இருக்கிறார். தெய்வ திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள். புதிய சொத்து வாங்குவதில் முனைப்பு காட்டுவீர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வழி கிடைக்கும். 21, 22ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் எச்சரிக்கையோடு செயல்படுங்க.
அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசி நேயர்களுக்கு சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கு சூரியன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். இரு மடங்கு எச்சரிக்கையுடன் தொழில் கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத தொல்லைகளை தூர ஊற்றி விடுவீர்கள். கவனக்குறைவாக இருந்தால் பொருள் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சந்திரனின் சஞ்சாரம் தொழிலுக்கு அபிவிருத்தி துணையாக இருக்குங்க. பெரியவர்களின் பாராட்டையும் நன்மதிப்பையும் பெறுவீர்கள். விரோதிகளின் எதிர்ப்பால் விளையும் தீமையை விவேகத்தால் வெற்றி கொள்வீர்கள். செவ்வாய் 1, 2ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களை வீழ்த்த விரோதிகள் சுறுசுறுப்பாக திட்டம் போடுவார்கள். அதை தாண்டி தான் காரியங்கள் செய்ய வேண்டும். மேல் அதிகாரிகளின் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். புதன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். ஏதாவது காரணத்தால் தடைப்பட்ட காரியங்கள் இடையூறின்றி கைகூடி வரும். வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்வீர்கள். பெண்கள் மூலமாக பொருள் ஆதாயம் கிடைக்கும். குரு 3ஆம் இடத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் புதிய ஜீவன் ஒன்று உருவாகலாம். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பால் உற்பத்தியை பெருக்குவீர்கள். சுக்கிரன் 2, 3ஆம் இடத்தில் இருக்கிறார். நம்பிக்கையுடன் ஒரு காரியத்தை செய்வீர்கள். அதில் நல்லது நடக்காது. ஆனால் அவநம்பிக்கையோடு ஒரு செயலில் ஈடுபடுவீர்கள். அது எதிர்பாராத பண வரவை கொண்டு வரும். சனி ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதிகம் லாபம் கிடைக்கிறது என்று அடுத்தவர் பேச்சை கேட்டு தீய காரியங்களில் இறங்கி விடாதீர்கள். போலீஸ் விசாரணை வளையத்தில் சிக்கிக் கொள்வீர்கள். ராகு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். பெண்களிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். கேது 8ஆம் இடத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் நிலவும் குழப்பத்தை தீர்க்க சிரமப்படுவீர்கள். 23, 24ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாக நடந்து கொள்ளுங்க. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசி நேயர்களுக்கு பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு சூரியன் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். கணவனின் வருமானத்தை பற்றி கவலைப்படாமல் செலவு வைப்பதிலேயே மனைவி குறியாக இருப்பார். தூரதேச பயணங்களை இந்த வாரத்தில் தள்ளி வைப்பது நல்லது. உறவினர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். உறவினர்களிடம் நண்பர்களிடம் வீண் வம்பு வராமல் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். உலவுகின்ற நிலவும் உங்களுக்கு உதவியாக இல்லை. தொழிலில் மந்தமான நிலை காணப்படும். வியாபாரத்தை விருத்தி செய்ய இரவு பகலாக உழைப்பீர்கள். செவ்வாய் 12 1ஆம் இடத்தில் இருக்கிறார். விவசாய உற்பத்தியை பெருக்க ஆர்வமுடன் செயல்படுவீர்கள். தோப்பு குத்தகை மூலமாக நல்ல லாபம் பார்ப்பீர்கள். சகோதர சகோதரிகளின் ஆதரவு உண்டு.
புதன் 1ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் துணிவோடு முதலீடு செய்யுங்கள், நல்ல பலனை அடைவீர்கள். லாட்டரி பந்தயங்களில் ஈடுபட வேண்டாம். ஆன்லைன் சூதாட்டங்களை மனதால் நினைக்காதீர்கள். குரு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அனாவசியமான செலவுகள் வந்து பணப்பையை காலி செய்யும். அலைச்சலும் பண விரயமும் அதிகரிக்கும். சுக்கிரன் 1, 2ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆத்திரமும் அவசரமும் அறிவுக்கு சத்ரு. எந்த ஒரு நேரத்திலும் நிதானத்தை கைவிடாதீர்கள். நல்ல நண்பர்கள் விரோதியாக மாறிவிடுவார்கள். சனி 12ஆம் வீட்டில் இருக்கிறார். வாகனங்களில் செல்லும் போது வளைவுகளில் வேகத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத விபத்துகள் ஏற்படலாம். ராகு 1ஆம் இடத்தில் இருக்கிறார். தான தர்மங்களில் மனம் நாட்டம் அடையும். கேது 7ஆம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகளால் பண செலவு உண்டாகலாம். 25ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் விழிப்போடு செயல்படுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல எந்த வார ராசி பலன்ல எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.